வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, எதிரியை பேதனம் பண்ணும் முறை. இந்த எதிரி பேதனம் வந்து ஒருத்தர் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னா அவனால் அவ்வளோ சீக்கிரம் எளிதில் குணமடைய முடியாது. ஏன் அப்படின்னா, மாந்திரிகத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைனா இதை மாட்டியிருந்தால் கூட அவன் ஏதாவது ஒரு மாந்திரிகான பணம் கொடுத்து சரி பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் அவன் பேதனமாகி ரோ தெரு தெருவாக பைத்தியம் பிடிச்சி அலையும் போது அவனை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா உறவினர்கள் இந்த காலத்தில் காப்பாற்ற மாட்டாங்க. ஆனால் யாராச்சும் உறவினர்கள் காப்பாற்றினா மட்டும்தான் உண்டு, சரிங்களா? ஏன்னா ஒரு திருப்புக்கு நாலஞ்சு திருப்பு யோசிச்சுட்டு இந்த முறையை நீங்கள் எதிரிக்கு பண்ணலாம். இதை நீங்கள் ஒரு திருப்பு பண்ணிட்டீங்கன்னா அவனை அவ்வளோ சீக்கிரம் காப்பாற்ற முடியாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க சிவபிரயோகத்தை கொண்டு தான் பண்ணுறது. பஞ்சாட்சரத்தை மாறலாக்கி எழுதுங்க, சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, தமிழ் மருந்து கடையில் இந்த எந்திரம் த தகடு வாங்கி இந்த இதை நீங்கள் எழுதுங்க. இதை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை மந்திரம் தேவை கிடையாது, சரிங்களா? மஞ்சள் நீர், பசும்பால், பன்னீர் இது மூணுத்தையும் ஒன்றா இது பண்ணி ஒரு மூணு முக்கு, சரிங்களா? நான் பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு பதினோரு திருப்பு சொல்லி மூணு முக்கு முக்கி எடுத்துருங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுத்துற மந்திரத்தை, ஸ்க்ரீனில் அந்த மந்திரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து பத்தாயிரத்தி எட்டு உரு பத்தாயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்துட்டு எதிரியோட இருப்பிடம் இருப்பிடத்தில் நீங்கள் புதைச்சிங்கன்னா எதிரி பைத்தியம் பிடிக்கும், சரிங்களா? எதிரிக்கு நல்ல பைத்தியம் பிடிக்கும். இதை வந்து நான் ஒரு சொல்கிறேன், எதிரி அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் தான் இது வேலை செய்யும், சரிங்களா? அவனுக்கு ஒரு மாதிரி மைண்டு சேஞ்ச் ஆகும்போது வீட்டை விட்டு வெளியே போனால் நல்லா இருப்பான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவனுக்கு பைத்தியம் பிடிக்கும். அதை சுதாரித்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவன் வெளியே போயிட்டான்னா ஆள் தப்பிச்சிருவான், சரிங்களா? அப்படி பண்ணாமல் அவன் எங்கே போனாலும் நிரந்தரமாக இருக்கணும், இந்த முறை வந்து அவனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இதுலேயே இன்னொரு இது இருக்குது. அது என்ன அப்படின்னா, மைதா மாவு, கோதுமை மாவு, சரிங்களா? இதை ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து ஒரு உருவ பாவம் மாதிரி செய்யுங்க, சரிங்களா? ஆணாக இருக்க பட்சத்தில் அந்த ஆண் உறுப்பு, பெண்ணாக இருக்க பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு உண்டானதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த எந்திரத்துக்கு பத்தாயிரத்து எட்டு உரு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க மர்ம உறுப்பில் அந்த எந்திரத்தை வைங்க, சரிங்களா? ஒரு வாழை இலை கீழே விரித்து இதை வைங்க. இதை வச்சுட்டு கருவேல முள் இருக்குங்க இல்லையா, கருவேல முள், இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒம்பது முள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு முள்ளுக்கும் பதினோரு திருப்பு, ஆல்ரெடி பத்தாயிரத்தெட்டு ஊர் கொடுத்து வச்சுருப்பீங்க எந்திரத்துக்கு. கொடுத்ததுக்கப்புறம் இந்த முள்ளில் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை பதினோரு திருப்பு சொல்லி எதிரியோட கையில், காலில், நெத்தியில், அவனோட தொப்புளில், மர்ம உறுப்பில், ரெண்டு தொடை, இதில் நீங்கள் வந்து அப்படியே பொறுமையாக அடித்து இறக்குங்க.
இதை வந்து நீங்கள் சும்மா பண்ணும்போது ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. எதிரியாகவே நினச்சி அப்படியே அவனை அவனை துடி துடிக்கிற மாதிரி அந்த இதில் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிட்டு அடித்து இறக்குங்க. அந்த இதை இறக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரோட்டோரங்களில் மண்பானை குடுவை இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த உருவப்பாவையை போட்டுருங்க. போட்டுட்டு மயானத்தில் வடக்கு திசை வடக்கு திசையில் இந்த இதை நீங்கள் புதைக்கணும். புதைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது கூட கொஞ்சம் மயான சாம்பல் போடலாம். இதே வந்து சில எந்திரங்களுக்கு வந்து அந்த மாட்டு ரத்தம், பன்னி ரத்தம், இந்த இது உதிரத்தை வைக்கலாம். ஏன்னா அது சிவப்பிரயோகனால இந்த இது வேணாம், சரிங்களா? இது வேலை செய்யும். இதில் எதுவும் இந்த உதிரத்தெல்லாம் கலந்துரா கலந்துராதீங்க. இதே காளியை வச்சு கருங்குட்டியை வச்சு பண்ணும்போது, காட்டேரி வச்சு பண்ணும்போது பண்ணலாம். ஆனால் சிவனை வச்சு பண்ணும்போது பண்ணக்கூடாது, சரிங்களா? நீங்கள் அந்த குடுவையில் இந்த உருவப்பாவை போட்டு மேலே கருப்பு கலர் துணியை மூடி மயானத்தில் போயிட்டு புதைச்சிட்டு வந்துடுங்க. எதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே பைத்தியமாயிடுவான், சரிங்களா? இதோட வேலை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் தெரியும். அதையும் நான் வீடியோலேயே சொல்கிறேன், ரொம்ப ஸ்லோவாக தெரியும். ஆனால் எப்பேற்பட்ட மாந்திரிகனாலையும் காப்பாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா, சிவப்பிரயோகத்தை சில கேஸ் நம்மக்கிட்டே வரும்ப்பா, சிவப்பிரயோகத்தில் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஒரு மொதல் திருப்பு பண்ணுவோம், அது இதாகாது. ரெண்டாவது திருப்பு நம்ம கால்கிட்ட கேட்போம், அதில் தலையிடாதன்றோம், சரிங்களா? ஏன்னா சிவப்பிரயோகத்தை மட்டும் நம்ம ஒருத்தவங்க பண்ணி வந்தாங்கன்னா அதை காப்பாற்ற முடியாது. அதே நானும் ஒருத்தவங்க சிவப்பிரயோகத்தை வச்சு அவனும் எங்கே போனாலும் சரி சரி பண்ண முடியாது, எவனாலையுமே சரி பண்ண முடியாது, சரிங்களா? ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா வேலை தெரிஞ்ச மாந்திரிகன் மிகப்பெரிய வேலைகள்லாம் சிவப்பிரயோகத்தை தான் கையில் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இதை அடக்க முடியாது, சரிங்களா? ஒரு திருப்பு பண்ணிட்டோம்னா அடக்க முடியாது. ஒரு திருப்புக்கு நாலஞ்சு திருப்பு யோசிச்சுட்டு உங்கள் எதிரிக்கு இந்த முறையை நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணிட்டீங்கன்னா எதிரி வந்து பேதனமாயிடுவான், சரிங்களா? இது சில பார்ப்பீங்க, இந்த ரோட்லலாம் திரிவானுங்க, கை கால்லாம் நல்லா தான் இருக்கும், பட் அவன் பைத்தியமாகி சுற்றுவானுங்க, சரிங்களா? அவன் காதில் ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல இழுத்துட்டு போகும். ரொம்ப வாடையாக இருக்க இடம், அருவருக்கத்தக்க இடத்துல தான் அவங்க தூங்குவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இது பண்ணி ஆளை கொடுமை பண்ணும், சரிங்களா? இந்த மாதிரி முறைகளை பண்ணுங்கள், எதிரிக்கு மட்டும் பண்ணுங்கள், அப்பாவிகள் மேலே பண்ணிடாதீங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.